சிவகாமியின் சபதம் மூன்று பாகம் பிக்ஷுவின் காதல் அத்தியாயம் காஞ்சி ஒற்றன் வா தாபி சக்கரவர்த்தி குண்டோதரன் விஷயத்தில் நன்கு கவனம் செலுத்தாமலே இவனை யானையின் காலால் இடரச் செய்யுங்கள் என்று கட்டளையிட்ட போது அருகிலிருந்த வாதாபியின் ஒற்றர் தலைவன் மிக்க பணிவோடு அரசே இவனை கொஞ்சம் விசாரணை செய்து விட்டுப் பிறகு தண்டனை நிறைவேற்றுவது நலம் என்று கொண்டான் ஆம் ஆம் ஏதோ ஞாபகமாக சொல்லிவிட்டேன் அவனை இப்படி அருகில் கொண்டு வாருங்கள் என்று புலிகேசி கட்டளையிடவும் குண்டோதரன் அருகில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டான் அடே நீ யார் என்ன வேலையாகப் புறப்பட்டாய் உண்மையை சொல் என்று கேட்போர் உள்ளம் நடுங்கும் அதிகாரத் தொனியில் புலிகேசி வினவினான் வாதாபி மன்னன் சென்ற பதினெட்டு மாத காலத்தில் தமிழ் மொழியை நன்றாய் பேசவும் பேசியதை தெரிந்து கொள்ளவும் பயின்றிருந்தான் என்பதை இந்த இடத்தில் நாம் குறிப்பிட வேண்டும் ஏற்கெனவே வாதாபி ராஜ்யத்தில் வழங்கிய பாஷையானது பாதி தமிழ் சொற்களை கொண்டிருந்தபடியால் தமிழ் மொழியை பயிலுவதில் புலிகேசிக்கு அதிக சிரமம் ஏற்படவில்லை புலிகேசி கேட்ட கேள்விக்கு விடையாக குண்டோதரன் ஐயா நான் என் தாயாருடைய மகன் கொள்ளிடத்துக்கு அக்கறையில் திருவெண்காட்டுக்கு போகலாம் என்று கிளம்பினேன் திருவெண்காட்டு வைத்தியரிடமிருந்து மருந்து வாங்கி கொண்டு வருவதற்காகப் போகிறேன் என்றான் எதற்காகடா மருந்து உனக்கு என்ன கேடு வந்து விட்டது என்று புலிகேசி கேட்டதும் குண்டோதரன் பயத்தினால் நடுங்கியவன் போல பாசாங்கு செய்து எனக்காக இல்லை ஐயா அம்மாவுக்கு மருந்து என் தாயார் அவள் இடிக்கும் போது உரலை விழுங்கிவிட்டாள் அதற்காக என்றான் இந்த விடை அங்கிருந்தவர்கள் சிலருக்கு சிரிப்பை உண்டாக்கிற்று புலிகேசியின் முகத்திலும் இலேசான புன்னகை தோன்றியது என்னடா உலர்கிறாய் உன் அம்மா உரலை விழுங்கினாளா என்று அதட்டி கேட்டான் இல்லை உரலை விழுங்கவில்லை உலக்கையைத்தான் விழுங்கினாள் என்றான் அதிக நடுக்கத்துடன் குண்டோதரன் உரலை விழுங்கினாளா உலக்கையை விழுங்கினாளா நிஜத்தை சொல் என்று கோபமான குரலில் கர்ஜித்தான் புலிகேசி இல்லை இல்லை என் அம்மாவை உரல் விழுங்கிவிட்டது என்றான் குண்டோதரன் அடே என்னிடம் விளையாடுகிறாயா உன்னை என்ன செய்வேன் தெரியுமா ஐயா மன்னிக்க வேண்டும் உங்களை எல்லாம் பார்த்தால் எனக்கு மிகவும் பயமாய் இருக்கிறது அதனால் மனத்திலே ஒன்று இருக்க நாக்கு எதையோ சொல்கிறது இப்போது பயம் இல்லாமல் நிதானமாக யோசித்து உள்ளதை உள்ளபடி சொல்லு என் தாயார் அவள் இடித்தபோது உலக்கை தவறி கையில் விழுந்து விட்டது அதனால் அம்மாவின் கையில் காயமாகிவிட்டது காயத்துக்கு மருந்து வாங்குவதற்காக திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரிடம் போகிறேன் இவ்வளவுதானே வேறு ஒன்றும் இல்லையே சத்தியமாய் சொல் என்று புலிகேசி கர்ஜித்தான் ஆம் ஐயா சத்தியமாக சொல்லுகிறேன் உலக்கைக்குத்தான் காயம் பட்டது என்று குண்டோதரன் உளறினான் வாதாபி சக்கரவர்த்திக்கு திடீரென்று சிரிப்பு பீறிக்கொண்டு வந்தது சற்று நேரம் விழுந்து விழுந்து சிரித்துவிட்டு பக்கத்திலிருந்த ஒற்றர் தலைவனை பார்த்து இந்த பைத்தியக்காரனை என்ன செய்கிறது என்று கேட்டான் சக்கரவர்த்தி இவன் பைத்தியக்காரன் அல்ல காரிய பைத்தியமாக தோன்றுகிறது மிக்க நெஞ்சழுத்தம் உள்ளவனாக காணுகிறான் இவனை வேறு விதத்தில் பரிசோதிக்க வேண்டும் என்றான் வாதாபியின் ஒற்றர் தலைவன் குண்டோதரனை பிடித்து கொண்டு வந்திருந்த வீரர்களின் தலைவன் சக்கரவர்த்தியின் அருகில் நெருங்கி பிரபு இதோ இந்த ஓலை இவனை சோதித்த போது அகப்பட்டது என்பதாக சொல்லிவிட்டு கொடுத்தான் புலிகேசி அதை வாங்கி முன்போலவே அங்கிருந்த லிகிதனிடம் கொடுக்க அவன் ஓலையை படிக்கலானான் மீன கொடியோனுக்கு ரிஷப கொடியோன் விடுத்த நிருபம் வடதேசத்து கடுவாய் உம்மை காண்பதற்காக கொள்ளிட நதிக்கு வந்திருப்பதாக தெரிகிறது புலியின் ஆசை வார்த்தைகளில் மயங்கி விட வேண்டாம் சேற்றில் அகப்பட்டு கொண்ட புலி பிராமணனை தோத்திரம் செய்து ஏமாற்றிய கதை ஞாபகம் இருக்கட்டும் காஞ்சி ரிஷபத்தை வாதாபி புலியினால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உறுதியாக நம்பவும் புலி சேற்றிலேயே கிடந்து பட்டினியால் செத்த பிறகு காஞ்சி ரிஷபத்துக்கும் மதுரையின் பெண் மானுக்கும் நீடித்த உறவு ஏற்பட இடம் இருக்கிறது ஆனால் புலியின் பசியை தீர்க்க உதவி செய்தால் அது மதுரையின் தான் முடிவில் ஆபத்தாக முடியும் இதையும் மனத்தில் வைத்து கொண்டு உசிதப்படி நடந்து கொள்ளவும் இதை லிகிதன் படித்து வரும்போதே வாதாபி சக்கரவர்த்திக்கு அதன் உட்கருத்து இன்னதென்று விளங்கிவிட்டது கோபத்தினால் அவனுடைய உடம்பெல்லாம் நடுங்கிற்று பற்களை அவன் நரநரவென்று கடித்து கொண்ட சப்தம் அருகில் இருந்தவர்கள் எல்லாரையும் நடுங்க செய்தது குண்டோதரன் சற்று முன்னால் பயந்தவன் போல நடித்து உரல் உலக்கை என்றெல்லாம் பேசியதையும் அதை கேட்டுத்தான் சிரித்ததையும் நினைத்தபோது உண்டான அவமான உணர்ச்சியானது புலிகேசியின் கோபத்திற்கு இன்னும் தூபம் போட்டது அடே ஒற்றா வாதாபி புலிகேசியுடனா விளையாட துணிந்தாய் கொண்டு போங்கள் இவனை இவனுடைய கண்களை பிடுங்கிவிட்டு கழுத்தை வெட்டி கழுகுக்கு போடுங்கள் என்று கர்ஜித்தான் இப்படி குரூரமான ஆக்னையிட்ட போது புலிகேசியின் கழல் போல சிவந்த கண்கள் குண்டோதரனை உற்று நோக்கின அவ்விதம் நோக்கிய கண்களில் திடீரென கோபம் தணிந்து அளவில்லா ஆச்சரியத்தின் அறிகுறி தென்பட்டது ஏனெனில் குண்டோதரனை வீரர்கள் இழுத்து கொண்டு போக முயன்ற அவனுடைய தலையானது விசித்திரமான சில சமிக்ணைகளை செய்தது உற்று கவனித்த புலிகேசிக்கு அந்த சமிக்ஞைகள் ஸ்வஸ்திக சின்னத்தின் கோலமாக அமைந்தன என்பது தெரிய வந்தது ஸ்வஸ்திக சின்னம் என்றதும் வாசகர்களுக்கு ஜெர்மனியில் நாசிக் கட்சியின் சின்னமாக அது விளங்குவது ஞாபகம் வரும் ஆனால் ஹிட்லரை பார்த்து பூர்வீக இந்தியர்கள் காப்பியடிக்கவில்லை அந்த நாளில் புத்தர்களும் ஜெயினர்களும் சில சமயங்களில் ஸ்வஸ்திக சின்னத்தை உபயோகப்படுத்தினார்கள் என்பது சரித்திர ஆதாரம் பெற்ற விஷயம் அதனாலேதான் அவனுடைய கண்களில் அத்தகைய வியப்புக்குறி தோன்றியது நில்லுங்கள் என்று புலிகேசி மறுபடியும் கூவினான் இந்த ஒற்றனிடம் நான் இன்னும் சில விஷயங்கள் கேட்க வேண்டும் இவனை இங்கேயே தனியாக விட்டு விட்டு மற்றவர்கள் கூடாரத்துக்கு வெளியே போங்கள் என்று கட்டளையிட்டான் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி